தர்ப்பணங்களும் தபங்களும் ஜபங்களும் சிந்தை மேவி ஞானமும் தினஞ்செபிக்கு மந்திரம் எந்தை ராம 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 என்ற நாமமே. திருச்சிற்றம்பலம்.
வாழ்க்கை வேண்டி, நற்பொருள் குவிதல் வேண்டி, நலமெல்லாம் பெருக வேண்டி, கற்பக மூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்று பொற்பதம் பணிந்து பாரீர் பொய்யில்லை கண்ட உண்மை. வரம் கொண்ட உமைமுளைப்பால் மனம் கொண்ட செவ்வாயும் பரம் கொண்ட களிமயிலும் 12 கண்மலரும் சிரம் கொண்ட மலையரஞ்சும் சேவடியும் செந்தூரான் கரம் கொண்ட வேலுமந்தன் கண்ணை விட்டு நீங்காதே. நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சேர்ந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே, இமையே ராமா என்ற இரண்டு எழுத்தினால். அரசு ஐயா ஆரம்பிச்ச ராமாயண ராமர் கோவில் 25 வருஷம் ஆனோன்னா ராமர் கோவில் கட்டுறோம்னு சொல்லி ஐயா கட்டி இப்போ 32வது வருஷம். ஐயாவுக்கு பிற்பாடும் ஐயாவுடைய பணிகள் பூரா தொடருதுன்னா ஐயாவுடைய ஆசீர்வாதம். பேர் அடியார் ரெகுலராக வந்து புரட்டாசி 1லேருந்து 7 ஆயாவுல ராமாயணம்னு தெரிஞ்சு வெளியில நம்ம சொல்றோம், பத்திரிக்கை கொடுக்குறோம், என்ன செஞ்சாலும் ரெகுலராக 1 to 7ன்னு ராமாயணம் இவ்வளோ பேர் வர்றீங்க. உங்க எல்லாரையும் எங்கள் அரசு ஐயா குடும்பத்தினர் சார்பாகவும் வருக வருக என இருக்கிறோம், கூப்பி வரவேற்கிறோம். ஐயா விட்ட பணியை நாங்கள் தொடர்ச்சியா ஐயா எங்கள்கிட்ட ஆஸ்பத்திரியில் கொஞ்சம் சீரியஸாக இருக்கையில எங்கள்கிட்ட கேட்டுக்கிட்டது என்னன்னா, தேவகோட்டை திருச்செந்தூர் பாத யாத்திரை, ராமேஸ்வரம் காசி பாத யாத்திரை, ராமாயண ராமர் கோவில், நால்வர் கோவில், அரசு அறக்கட்டளை, இந்த அஞ்சையும் நீங்க கரெக்டா நடத்தினா இதுதான் நீங்க எனக்கு பண்ற நன்றி கடன் ஐயா சொன்னாங்க. கல்யாண ராமன் அதான் சொல்லிக்கிட்டே இருப்பா, ஐயா விட்டுட்டு போனா அதை பூரா செய்யணும் தம்பின்னு. யாரா இருந்தாலும் இதான் சொல்றது. நாங்க எங்களுடைய காலம் இருக்க வரைக்கும் கண்டிப்பா எங்க பையன் காலம் உட்பட எல்லாருமே நாங்க கண்டிப்பா ஐயாவுடைய அனைத்து பணிகளையும் கண்டிப்பா செய்வோம். அதுல எந்த மாற்றமும் இல்லை, உறுதியா செய்வோம்னு உறுதியை சொல்லிக்கிட்டு சோழிஸ் வந்து விடாம ராமாயணம் அவனும் இப்போ 30 நாள் புரட்டாசி 30 நாளுமே அவன் ரெகுலரா நிகழ்ச்சி போய்கிட்டே இருக்கேன். காலையில ஒரு இடம், மத்தியானம் ஒரு இடம், சாயந்தரம் ஒரு இடம்னு போய்கிட்டே இருக்கேன். எல்லா நாளும் நிகழ்ச்சி நிறையா பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆயாவோட பொறுத்த வரைக்கும் 1 to 7 அவன் ஃபிக்ஸ்டாக இங்கே பண்ணிக்கிட்டு இருக்கேன். அடுத்து பள்ளத்தூர், அப்புறம் கண்டனூர், அப்படியே வரிசையாக 30 நாளும் நிகழ்வு கரெக்டாக போய்கிட்டு இருக்காங்க. ஆஃபீஸ் வேலைகளுக்கு இடையில. அதெல்லாம் ஐயாவுடைய பணி, ராமாயண பணி ஒரு மிகப்பெரிய பணி. மிச்சம்னா வெளிப்பணி கூட நாங்கள் பார்த்துருவோம். இந்த பணியை அவன் நல்லா பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவனுக்கு எல்லாம் வல்ல ஸ்ரீ செந்தில் ஆண்டவன் ராமர் எல்லாம் நலம் வளம் எல்லாம் நீங்கள் எல்லாரும் பிரார்த்திக்கணும்னு வேண்டிக்கிட்டு சாமி அவர்களுக்கு மனமார்ந்த எங்கள் குடும்பத்தை சார்பாக மீண்டும் ஒரு முறை வரவேற்பையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறோம். பட்டாபிஷேகம் முடிஞ்சாலும் சாமி ஓரிரு வார்த்தை பேசும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
சிவமாகி தனிப்பர முத்தியான முதலை துதிசெய சுத்தியாகிய சொற்பொருள் நல்குவ சித்தியானைதன் செய்யபொற் பாதமே. அற்புத கீர்த்தி வேண்டின் ஆனந்த வாழ்க்கை வேண்டின் நற்பொருள் குவிதல் வேண்டின் நலமெல்லாம் பெருக வேண்டின் கற்பக மூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்று பொற்பதம் பணிந்து பாரீர் பொய்யில்லை கண்ட உண்மை.
நினைந்து தொழுது 32ஆம் ஆண்டு ராமாயணம் ஒரு வாரம் தொடர் சொற்பொழிவு. இன்று நிறைவு நாள், 7வது நாள். எப்படி வந்துச்சுன்னே தெரியல, 7 நாள் ஓடிடுச்சு. இப்பதான் புரட்டாசி 1 நமக்கு தொடங்கின மாதிரி இருந்தது. இன்னைக்கு 7 நாள் பறந்துருச்சு, போனதே நமக்கு தெரியல. சுவாமி அவர்கள் ரொம்ப மிகவும் அழகாக சொல்வார்கள், ராம அப்படின்னா ரான்னு சொன்னா பாவங்கள் எல்லாம் வெளியே போயிருமா, மான்னு சொன்னா போன பாவங்கள்லாம் திரும்ப உள்ள வராதான். அதான் அந்த ராம மந்திரம். நம்ம முதல் நாள் பார்த்தோமே, இந்த ரிச்சன்னு ஒரு வேடன் இருந்தா சரிதானே, அவனுக்கு சான்றோர்கள் என்ன செஞ்சாங்க, ராமங்கிற அந்த மந்திரத்தை உருவாக்கி தந்தார்கள். எப்படி உருவாக்கி கொடுத்தாங்க? ராமன் அவனை சொல்ல சொன்னாங்க, அவனுக்கு சொல்ல வந்ததா? வரல. என்ன பண்ணாங்க அவங்க? உனக்கு என்னப்பா தெரியும்னு கேட்டாங்க. மரம் தெரியும், செடி தெரியும், கொடி தெரியும்னு சொன்ன, மரம் தெரியும் தானே, மரா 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 மரான்னு சொல்ல சொல்ல அது ராம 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 ராமன் மருந்துச்சு. உண்மைதானே? அப்படி ராமங்கிற மந்திரம் மிகவும் உயர்ந்த மந்திரம். இந்த ரா எங்க இருந்து வந்துச்சு? இந்த ரா நாராயணால இருக்கக்கூடிய ரெண்டாவது எழுத்து ரா. இந்த மா எங்க இருந்து தெரியுமா உருவாக்கினார்கள்? மா எங்க இருந்து தெரியுமா வந்துச்சு? நமசிவாயில இருக்க ரெண்டாவது எழுத்து மா. இந்த ரெண்டும் சேர்ந்ததுதான். அப்ப சிவபெருமானும் திருமாலும் சேர்ந்ததுதான் ராம மந்திரம். ரெண்டு பேரும் வேற வேற கிடையாது. அதனாலதான் அரிசோ ஐயா அவர்கள் ஒரு தோள்ல ராமனையும் ஒரு தோள்ல முருகனையும் தன் சிரசில சிவபெருமானையும் தாங்கினார்கள். அதான் ஐயா சொல்லுவாங்க, ராமாயணத்தையும் திருவாசகத்தையும் புடிச்சுக்கணும்னு சொல்லுவாங்க. இப்ப ராமங்கிற மந்திரம் நாராயணால இருக்கக்கூடிய ரெண்டாவது எழுத்து, நமசிவாயில இருக்கக்கூடிய ம ரெண்டாவது எழுத்து, ரெண்டும் சேர்ந்ததுதான் ராமநாம மந்திரம். விபீஷணன் எந்திரிச்சேன், உட்காருடா நான் பேசுறேன். அவன் யாரு? தர்ம தேவதை இல்லையா? எப்பேற்பட்டவன் தெரியுமா அவன்? அவன் அப்படி எந்திரிச்சு பேச ஆரம்பிக்கிறான். அண்ணா குற்றம் இல்லதோர் குணத்தின இவன் சொல்வார் கம்பநாட்டாழ்வார். பேச ஆரம்பிக்கிறான், அண்ணா என்னை இகழவை எனின் தெள்ளிய பொருள் தெரிவிக்கிறேன். அண்ணா எல்லாமே எனக்கு நீ தானேண்ணா, எந்தை நீ, யாயும் நீ, தர்மம் நீ, எம்மும் நீ, தெய்வம் நீ, எல்லாமே எனக்கு நீ தானே. பேசினா சுக்ரீவன் பேசின, அவன் சொன்ன, ராமா அண்ணே யாரு ராமா? அண்ணன் தெய்வத்துக்கு சமம். அண்ணே சோழே எங்க சிரிப்பேன், அவன் எங்க இருக்கான்னு தெரியல. அண்ணன் தெய்வத்துக்கு சமம். அண்ணனை காட்டிக் கொடுக்கும் தம்பியே என்ன பண்ணப்படாது, சேர்க்கப்படாது. இவன் யாரு? தன் அண்ணனை காட்டி கொடுத்தவன் தானே, காட்டி கொடுத்து தானே ராஜ்யத்தை புடிச்சுக்கிட்டேன். ஆனா எப்படி பேசுறான் பாத்தீங்களா? அண்ணன் தெய்வத்துக்கு சமம், இவன் அண்ணனை காட்டி கொடுக்க வந்திருக்கேன், சேர்க்கப்படாதுன்னா நான் என்ன காரியம், என்ன காரணம்? ராமன் மீது கொண்ட ஈடுபாடு, ராமன் மீது கொண்ட பக்தி எல்லாத்தையும் மறந்து போயிட்டானே.
உங்களுக்கெல்லாம் பல வேலைகள் இருக்கும், ஆனா அந்த ராமநாமத்தை கேட்கும்போது எல்லாத்தையும் மறந்துடுறீங்களா இல்லையா? என் மனைவி இங்கதான் இருப்பான்னு நினைக்கிறேன். அவ என்ன தெரியுமா பண்ணா, ஒரு தடவை என்கிட்ட சொன்னா, என்கிட்ட நிறைய பேர் சொல்லுவாங்க, அவ என்கிட்ட ரொம்ப ஆணித்தரமா ஒரு விஷயம் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னா, எங்க நீங்க பாட்டு ராமாயணம் ராமாயணம்னு போய்கிட்டு இருக்கீங்க, பேங்க் வேலையை விட்டுறாதீங்கன்னாங்க. பாதி பேருக்கு இன்னும் சந்தேகம் இருக்கு, இவன் உண்மையாவே பேங்க்ல வேலை பார்க்கிறானா இல்ல வேலை பார்க்குற மாதிரி நடிக்கிறானா, முக்காவாசி நேரம் இந்த பக்கமே தானே இருக்கேன். கரெக்டு தம்பி, நான் உன்னை கேட்கணும்னு நினைச்சேன்னு கருப்பஞ்செட்டி கையை தூக்கி காட்டுறாங்க. பார்த்தீங்களா, நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கு. என் மனைவி சொன்னா, உண்மையாவே எங்க தயவு செஞ்சு வேலையை விட்டுறாதீங்கன்னா. இதை சொன்னதுக்கு அப்புறம் நிறைய ராமாயணத்துக்கு கூட்டிட்டு போக ஆரம்பிச்சேன். நல்லா வந்து உட்கார்ந்துக்காந்து ராமநாமத்தை கேட்டவ சொன்னா, எங்க வேலையை கூட விட்டாலும் விடுங்க, ராமனை விட்டுறாதீங்கன்னு சொன்னா. பாத்தீங்களா, ராமாயணத்தை விட்டுறாதீங்க, நான் கூட கடையில சம்பாதிச்சு இஎம்ஐ எல்லாம் கட்டிக்கிறேன். பாத்தீங்களா, அதுதான் பக்தி, அதுதான் தொண்டு. மறந்து போயிட்டானே சுக்ரீவன், அவனுக்கு எதுவுமே ஞாபகம் இல்ல. ராமன் மீது கொண்ட ஈடுபாடு. ஜாம்பவன் எந்திரிச்சான், அவன் சொன்ன மாரீசன் வருகையும் இவன் வருகையும் ஒன்றேன்னு சொன்ன. நீலன் எந்திரிச்சான், இவன் நம்ப தகுந்தவன் இல்லைன்னு சொன்ன. அப்பதான் சொன்னார் ராமபிரான், அப்பா ஆலோசனைங்கிறது கேட்டாத்தான் சொல்லணும். ஒருத்தன் என்ன தெரியுமா பண்ண, எல்லோரும் பேசிக் கொண்டிருந்தார்கள், ஒரே ஒருத்தன் மட்டும் கை கட்டி வாய் புதைந்து ராம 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 ராமநாமத்தை தவிர வேற எதையுமே சொல்லல. செவிபெரும் கேள்வியாய் கேள்வி செல்வம் உடையவனே செப்புகன்னு சொன்னார். நீ சொல்லுப்பான்னு சொன்னார். பேச ஆரம்பிக்கிற ஆஞ்சநேயன், ராமா பாரு ராமா, இவனுடைய முகத்தை பார்த்தால் தீயவன் போல் தெரிகிறதா? ராமா நான் இவன் வீட்டுக்கு போனேன் ராமா, ராமா காலையில எந்திரிக்கிறான் ராமா, எந்திரிச்ச உடனே திருவாசகம் படிச்சுட்டு ராமா அடுத்த வேலை பார்க்கிற, வீட்டுல சாணம் போட்டு மெழுகி விளக்கேத்தி வச்சிருக்காரு ராமா. ராமா இவன் அரக்கர்கள் ரூபத்தில் வாழக்கூடிய ஒரு தர்ம தேவதை ராமா, இவன் சாதாரணமானவன் இல்ல ராமா, ரொம்ப நல்லவன் ராமா. ராமா ராவணன் என்னை பார்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லும் பொழுது அந்த அத்தாணி மண்டபத்துக்குள்ள நில்லுங்கள்னு சொல்லி என்னை காப்பாத்தினார் ராமா. ராமா நம்ம தாயார் இருக்காளே, சீதை தாயார் இருக்காளே, என்னுடைய தாய் சீதை இருக்காளே, சீதை தாயாருக்கு ஆறுதலாக இருந்தது இவளுடைய பிள்ளை ராமா. ராமா நான் உன்னை இவ்வளவு சொல்றேன் ராமா, சரி ராமா, பொல்லாதவனே உன்னை வச்சுக்குவோம். நீ கையில என்ன ராமா வச்சிருக்க? கோதண்டம் வச்சிருக்க ராமா. என்ன ராமா? ஆபத்தில் வந்து அபயம் என்றானை அயிர்த்தகர விடுதியாயின் கூபத்தின் சிறுபுணலை கடலையிர்த்ததொவ்வாதோ கொற்றவேந்தே. ராமா அண்ணனை எதிர்த்து ஆபத்தில் சிக்கி அபயம் என்று வந்தவனை தவிர்த்தால் ராமா இவன் யார் தெரியுமா ராமா? இவன் கிணத்து தண்ணி, நீ யாரு? நீ கடல். என்ன கடல்? கருணை கடல். ராமா இந்த கடல் இருக்கே, கிணத்து தண்ணி வந்து தன்னோட கலந்துருமே கடல் பயப்பட்டுச்சான். பயப்படலாமா ராமா? அவன் கிணத்து தண்ணி ராமா, நேற்று உங்கள்ட்ட நான் சொன்னேனே, நான் யாரு? நான் யாரு? ஆச்சு கரெக்டா சொன்னீங்க. வாய்க்கால். சாமி யாரு? சாமி யாரு? மகாநதி. இதுக்கும் அந்த தொடருக்கும் இந்த தொடருக்கும் வித்தியாசம் இருக்கா? பாத்தீங்களா எப்படி பேசுறான் பாத்தீங்களா? அதே ஆஞ்சநேயன் சொல்லின் செல்வன் என்ன சொன்னான் பாத்தீங்களா? ராமா அவன் கிணத்து தண்ணி ராமா, நீ யாரு ராமா? கடல் ராமா, கருணை கடல் ராமா. ராமா கிணத்து தண்ணி வந்து கடல்ல கலந்துருவேன், கடல் பயப்படலாமா? ஆபத்தின் வந்து அபயம் என்றானே அயிர்த்தகல விடுதியாயின் கூவத்தின் சிறுபுணலை கடலைத்த ஒவ்வாதோ கொற்ற வேந்தே, ஆதலால் இவன் வரவு நல்வரவே அப்படின்னு அதோட எப்படி தெரியுமா முடிக்கிறேன். திருவுளத்தும் குறிப்பறியேன் என்று விட்டான். ஐயா சொல்லுவாங்க, பேசவும் தெரியணும் விடவும் தெரியணும். ஒரு 15 நிமிஷம் நான் பேசலாம், அதுக்கு மேல பேசினா நீங்க எல்லாம் விட்டுட்டு கிளம்பிடுவீங்க. என்னைய இவன் இன்னைக்கு நிறுத்த மாட்டான் போல இருக்கு, அடுத்து 33வது வருஷம் தான் நிறுத்துவேன் போல இருக்கு. இப்ப ஒரு பேச்சுங்கிறது பேசவும் தெரியணும் விடவும் தெரியணும். ஆஞ்சநேயன் காட்டிய இடம் அது. திருவுளத்தின் குறிப்பறியேன் என்று விட்டான்னு சொன்ன உடனே ராமன் சொன்னார், ஒரே வார்த்தையில முடிச்சான், ராமா கண்டவன் பேச்சை கேட்காதே, கண்டவனின் பேச்சை கேள். நான் நேர்ல போய் பார்த்தேன் ராமா, திருவுளத்தின் குறிப்பறியேன் என்று விட்டேன்னு முடிச்சேன். அப்ப அவர் சொன்னார், மாருதி வடித்து சொன்ன பெற்றியே பெற்றின்னு சொன்னார். சொன்னவர் சொன்னார், அப்பா உடைந்தவர் குதவானாயின் உள்ளதொன்று ஈயானாயின் அடைந்தவர் கருளானாயின் அறம் என்னாம் ஆண்மை என்னாம். இப்படிப்பட்ட இடம் பார்த்தீங்களா? உடைந்தவர் குதவானாயின். ஒரு புள்ள வர்ற, ஒரு தொழில் செஞ்ச தோத்து போயிட்ட, வீட்டுக்கு வர்றேன், பெரியப்பா உட்கார்ந்துருக்காங்க, பெரியப்பாவை பார்த்து, பெரியப்பா ஒரு தொழில் ஆரம்பிச்சேன் பெரியப்பா, தோத்து போனேன் பெரியப்பா, சாப்பிட வழி இல்லை பெரியப்பா, தங்குறதுக்கு வீடு இல்லை பெரியப்பா, கடன்காரன் விரட்டுறான் பெரியப்பா. பெரியப்பா என்ன சொல்லணும்? அப்பா இந்த பாருப்பா இவ்வளவு பெரிய வளவு இருக்கு, அப்பா அந்த உங்க பெரியம்மா இருக்காப்பா, நீங்க தங்கிக்க, நம்ம வீடுப்பா தங்கிக்க, பெரியம்மா அந்த சாப்பாடு டைனிங் டேபிள்ல வைப்பாப்பா, நீ சாப்பிடு, கவலைப்படாதப்பா, எல்லாம் சரியா வந்துரும்பா. புரட்டாசி மாசம் ராமநாமம் நடக்குது, கல்யாணராமன் சாமி பிரமாதமா இங்க ஸ்ரீமத் பாகவதம் சொல்றாங்க, கேளுப்பா, நல்ல நேரம் உனக்கு வந்துரும்பா, கவலைப்படாதப்பா, உனக்கு நாங்க இருக்கோம். என்ன சொல்லப்படாது, டே தெரியும்டா எனக்கு, நீ ஆரம்பிக்கும் போதே இப்படித்தான் வந்து நிப்பன்னு தெரியும். சொல்லலாமா? சொல்லக்கூடாது. உடைந்தவர் குதவானாயின் உள்ளதொன்று ஈயானாயின் அடைந்தவர் கருளானாயின் அறம் என்னாம் ஆண்மை என்னாம்னு சொன்ன ராமபிரான் சொன்னாரு. ராமன் சொன்ன கதை, வேதத்துல உள்ள கதை, ராமன் சொன்ன கதை. ஒரு பெண் புறா, ஒரு ஆண் புறா, ஒரு வேடன் இருந்தா, அந்த வேடனுடைய கையில என்ன ஆனிச்சான், ஒரு பெண் புறா ஒண்ணு அகப்பட்டது. அந்த பெண் புறாவை எடுத்து என்ன பண்ண, கூண்டில போட்டேன். போட்டு அப்படி அந்த பெண் புறாவை எடுத்துக்கிட்டு வர்றேன், அந்த கூண்டிலோடு எடுத்து நடந்து வர்றேன். நல்ல காத்து, நல்ல மழை, ஒரு அரச மரத்தடி அங்க வந்து ஒதுங்குறேன். ஒதுங்கும் போது பசினால அப்படி குளிர்னால நடுங்குறேன். ஒரு பக்கம் பசிக்குது, ஒரு பக்கம் குளிருது, நடுங்குறேன். இந்த ஆலமரத்துல வந்து நிக்கிறானா? நீ நல்லா நல்லா கேக்குறீங்க, நுட்பமான இடம். இந்த அவன் வச்சிருக்கக்கூடிய கூட்டுல இருக்கிறது என்னது? அந்த கூண்டில இருப்பது பெண் புறா, அந்த அரச மரத்து கூட்டில் இருப்பது ஆண் புறா இருக்கு. அவன் அந்த அரச மரத்துல நிக்கிறான், அப்படி குளிருது, அவனுக்கு பசிக்குது. அப்ப அந்த பெண் புறா சொன்னுச்சாமா, அந்த ஆண் புறாவை பார்த்து, இந்த கூண்டில இருக்க பெண் புறா இருக்குல்ல, ஆண் புறாவை பார்த்து சொன்னுச்சான், நாதனே, நான் இந்த வேடனிடம் பிடிபட்டது என்னுடைய விதி. ஆனா இப்ப எங்க வந்திருக்கேன்? நம்ம இடத்துக்கு வந்திருக்கேன், நம்ம இடத்துக்கு அடைக்கலம்னு வந்திருக்கேன். அப்ப இவனுடைய குளிரையும் இவனுடைய பசியையும் நாம் போக்க வேண்டும்னு சொன்னுச்சான். சொன்ன உடனே அந்த ஆண் புறா என்ன தெரியுமா பண்ணுச்சான்? சுத்தி முத்தி பார்க்குது. நல்ல மழை பெஞ்சிச்சு இல்லையா, அப்ப தண்ணீர் நிறைய நிறைந்திருக்கிறது. அப்ப என்ன பண்ணுச்சான்? தன்னுடைய கூட்டை கலைச்சு என்ன பண்ணுச்சான்? அந்த சுழியெல்லாம் கீழே போட்டு தீய மூட்டுனுச்சான். குளிர் காயிற பசி வந்துருச்சு. என்ன தெரியுமா பண்ணுச்சான்? அந்த பெண் புறா ஆண் புறாவினுடைய கண்ணை அப்படி பார்த்துச்சான். நான் புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லி அந்த ஆண் புறா அந்த தீயில் விழுந்து தன்னையே இரையாக கொடுத்தது. பாத்தீங்களா? இது வேதத்துல உள்ள கதை, ராமபிரான் சொன்ன கதை. அப்ப என்ன தெரியுமா சொன்னார் ராமபிரான்? ஒரு புறா அபயம் கொடுக்கும் பொழுது இவர் யாரு? பரம்பொருள் அபயம் கொடுக்க மாட்டாரா? பரமாத்மா அபயம் கொடுக்க மாட்டாரா? நல்லா யோசிச்சு பாருங்க, நல்லா சிந்திச்சு பாருங்க. அதான் சரணாகதி. அவர் திருவடியை போய் புடிச்சுக்கணும். நம்ம கேள்வியே கேட்கக்கூடாது, முழுசா நம்மளை ஒப்படைச்சிடணும். அழுக்கு மனத்தடியே அடைக்கலமே விழுந்துடணும். சரிதானே? ராமபிரான் கேட்டார், சொன்னார், அப்பா சுக்ரீவா நீயே போய் கூட்டிட்டு வாடான்னு சொன்னார். விபீஷணன் சீக்கிரம் வாடா, மணி 5:50 ஞாபகப்படுத்த விபீஷணன் வேகமா வந்த. என்னைய கூட்டிட்டு வர சொன்னாரா ராமன்? என்னைய கூட்டிட்டு வர சொன்னாரான்னு சொன்ன. அப்படி வந்த ராமனை பார்த்தான், நோக்கினன் நெடிது நின்றான்னு சொன்னார் கம்பநாட்டாழ்வார். அப்படி ராமனுடைய திருவடியை பிடிச்சு அழுத. இப்ப ராமன் சொன்னார், ராமனுக்கு ஒரு சந்தேகம். எப்பயுமே என்ன பண்ணக்கூடாது, ராமன் ஐயா அழகா சொல்லுவாங்க, சில இடங்கள்ல என்ன பண்ணணும், பாவலா பண்ணணும்னு சொல்லுவாங்க. இப்ப இவன் யாரு? விபீஷணன் யாரு? விபீஷணன் ஒரு ராஜா, ராமனை தேடி அடைக்கலமா வந்திருக்கேன். ராமன் சொன்னார், இலக்குமணனை கூப்பிட்டு, அப்பா இனிமே இலங்கைக்கு இவன் தான்ப்பா ராஜா, முடிசூட்டணும்னு சொன்னார். அப்ப ஒரு ராஜா இன்னொரு ராஜாவை ஆலிங்கனம் பண்ணிக்க வேண்டும் என்பது சாஸ்திரம். அப்ப ராமபிரான் அவனை அழைத்து கட்டி தழுவல, கட்டி தழுவுவது போல் பாவலா செய்தார். ஏன்னா நாளை பின்ன இவன் திரும்பிட்டானா எல்லாரும் கேட்பானா, என்னமோ கொஞ்சி குழாவுன அப்படின்னு எல்லாரும் ராமனை பார்த்து கேட்பானா. அதனால என்ன பண்ணார்? பாவலா செய்தார். ஒரு ஒருத்தரும் பண்ற பாவலா இருக்கே, பார்த்திருக்கீங்களா? சரிதானே? பாவலா செய்தார். அப்ப சொன்னார், அப்பா விபீஷணனை பார்த்து சொன்னார், இனிமே இலங்கை அரசு நின்னதே தந்தேன்னு சொன்னார். இப்ப இலக்குமணன் முடிசூட்ட வந்தான், நுட்பமான இடம், இதோட வேகமா பட்டாபிஷேகத்துக்குள்ள வரப்போறோம். விபீஷணன் சொன்னான், சுவாமி நான் உங்களிடம் ஆட்சிக்காக வந்தேன்னு நினைச்சீங்களா? ராஜ்யத்துக்காக வந்தேன்னு நினைச்சீங்களா? இல்ல சாமி, இல்ல சாமி, தங்கள் மீது கொண்ட அன்பினால் வந்தேன், தங்கள் மீது கொண்ட பக்தியினால் வந்தேன்னு சொல்லி சொன்னேன். என்ன தெரியுமா சொன்ன? இளையனர் கவித்த மௌலி என்னையும் கவித்தி என்றார். சாமி எனக்கு இந்த மணிமுடிலாம் வேண்டாம் சாமி, உன் தம்பி பரதனுக்கு என்ன சாமி பண்ண நீ? திருவடியை கொடு சாமி, உன் திருவடியை கொடு சாமி, உன் திருவடியை கொடு சாமி, திருவடியை கொடு சாமி. கொடுத்து பரதனுக்கு சூட்டிய திருவடி முடிசூட்டுக, திருவடி முடிசூட்டுக, திருவடி முடிசூட்டுக, இளையவர் கவித்த மௌலி என்னையும் கவித்தி என்றார். ராமன் கண்ணீர் விட்டு அழுத. அப்பா, குகனோடும் ஐவரானோம் முன்பு, பின்பு குன்று சூழ்வான் மகனோடும் அறுவரானோம், எம்முளை அன்பில் வந்த அகனமர் காதலைய நின்னோடும் எழுவரானோம். அப்பா சுக்ரீவன்ட்ட நான் போனேன்பா, உங்ககிட்ட நான் வரலப்பா, நீ தானேப்பா என்னை தேடி வந்த, என் மீது கொண்ட அன்பினால், என் மீது கொண்ட பக்தியினால் நீ தானேப்பா தேடி வந்தேன்னு சொன்னார். ஐயோ பகவானே, இந்த நாயேனையும் உன்னுடைய தம்பியாக ஏற்றுக்கொண்டாயா? கண்ணீர் விட்டு அழுதார். ஞாயிற்கடையாம் நாயேனை நயந்து நீயே ஆட்கொண்டாய், மாயப்பிறவி உன்வசமே வைத்திட்டிருக்கும் அது அன்றி ஆயக்கடவே நானும். எனக்கு என்னப்பா அதிகாரம் இருக்கு? என்னதோ இங்கு அதிகாரம் காயத்திருவாய் உன்னுடைய கழற்கீழ் வைப்பாய் கண்ணுதலை. இதானே சரணாகதி, இதுதானே பக்தி. எல்லாம் சிந்திச்சு பார்த்தீங்களா? இறைவன்ட்டு போய் சரணாகதின்னு சொன்னா ஏத்துக்க மாட்டாரா? பிராப்தம் கிடைச்சிருக்கு, அத்தனை பேர் வர்றேன்னு சொன்ன. புஷ்ப விமானம் புறப்பட்டது யாரோடது தெரியுமா? விபீஷணனோடது. அத்தனை பேர் ஏறிட்டான், விபீஷணன் கீழே நிக்கிறேன். டேய் எம்புட்டுரா என்னை ஏத்திக்குவீங்களா? இப்ப நீங்க பாத்துருக்கீங்களா, எங்க குடும்பம் கொஞ்சம் பெருசு, 5 பேர் இருக்கோம். எங்களுக்கு யாராவது கார்ல லிஃப்ட் கொடுத்தாங்கன்னா என்ன பண்ணுவோம்? நாங்க ஏறிடுவோம். உடையவர் சொல்லுவாரு, டே தம்பி நான் இருக்கேன்டா சொல்றாரா இல்லையா? அந்த மாதிரி எல்லோரும் என்ன செய்தார்கள்? விபீஷணன் சொன்ன, டேய் எனக்கு கொஞ்சம் இடம் கொடுங்கடான்னு சொன்ன. அனைவரும் கிளம்பினார்கள். பரத்வாஜர் விருந்து, பஞ்சமி திதி. பரதன் என்ன சொன்ன? பஞ்சமி திதிக்குள்ள ராமபிரான் வர வேண்டும், வரவில்லை என்றால் நான் தீ மூட்டி விழுவேன்னு சொன்னானா. பஞ்சமி திதி வந்தது, இன்னும் ராமன் வரல. அவனுக்கு சாப்பாட்டு ராமன் ஒரு பேர். பரத்வாஜர் விருந்து பிரமாதமா இருந்துச்சு, அவன் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கான். அதனாலதான் அவனுக்கு பேரு சாப்பாட்டு ராமன் பேர். அப்ப அவர் சொன்னார், ஒரு கணையாடியை கொடுத்து அனுப்பினார். நீ போப்பா, போய் பரதன்ட்ட போய் சொல்லணும்னு ஆஞ்சநேயன்ட்ட கொடுத்து அனுப்பினார். அப்படி என்ன பண்ண, தீ மூட்டி விழுக போறேன். விழுக போகும்பொழுது தாயார் கண்ணீர் விட்டு அழுதார். யாரு? கோசலை தாயார். பிள்ளைகளா உட்காரணும், உட்காருங்க, உட்காருங்க, நடுவில் நிக்கப்படாது, உட்காருங்கடா தங்கங்களா, உட்காருங்க. என்ன ஆனிச்சா, தாயார் என்ன பண்ணாளா, கண்ணீர் விட்டு அழுதா. அப்பா ராமா, நல்லா சிந்திக்கணும், நல்லா சிந்திக்கணும். என்ன சொன்னா? முதல்ல என்ன சொன்னா ராமன் கிட்ட, நின் காதல் திருமகன் அவனுக்கு தான் ராஜ்யம்னு சொன்ன உடனே அவன் என்ன சொன்னா, அப்பா உன்னை விட 3 மடங்கு உயர்ந்தவன் பா ராமன் சொன்னாலா இல்லையா? குகன் என்ன சொன்ன, 1000 ராமன் நின் கேடாவரோ தெரியணுமான்னு சொன்னானா? சரிதானே? இப்ப அவன் தெரியுமா சொல்றா, அப்பா கோடி ராமன் கூட உனக்கு ஈடாக மாட்டார்களப்பா. அதுதான் பரதன், அற்புதமான பிள்ளை, உயர்ந்த பிள்ளை பரதன். ஐயன் வந்தனன் ஆரியன் வந்தனன், ஐயன் வந்தனன் ஆரியன் வந்தனன், ஐயன் வந்தனன் ஆரியன் வந்தனன் வந்து நம்மால் அப்படி குதிக்கிறார். யார்? ஆஞ்சநேயன் வந்தார், ராமனுடைய கஷ்டத்தை தீர்த்தான், சீதை தாயாரின் கஷ்டத்தை தீர்த்தான், பரதனுடைய கஷ்டத்தையும் தீர்த்தான், அடையாள மோதிரத்தை கொடுத்தான். அப்படி ராமாயணம் முழுவதையும் பரதனிடம் சொன்னான். எல்லோரும் பணிந்தார்கள், எல்லாருக்கும் சந்தோஷம், எல்லாரும் வந்தாச்சு. குகன் வந்தான், ராமன் முதல் முதல்ல வந்தான். யார் தெரியுமா கும்பிட்டேன்? கைகை தாயாரை தான் கும்பிட்டேன். இல்லைன்னா வெறுமனே அயோத்தி ராமனாவே இருந்திருப்பானே. இன்னைக்கு ராமாயண ராமனாவே ஆனதுக்கு காரணம் என்ன? என்ன காரணம்? இந்த தாயார் தானே காரணம். வந்த உடனே கைகை தாயாரை வணங்கினான், பிறகு கோசலை தாயாரை வணங்கினான், சுமித்ரை தாயாரை வணங்கினான். அயோத்தியே மகிழ்ச்சி கடலில் திளைத்தது. நம்ம எந்த நேரத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கோமோ அந்த நேரம் வந்துருச்சு. நீங்க எல்லாம் சந்தோஷமா இருக்கீங்க, உங்க முகத்தை பார்த்தா எனக்கு நல்லா தெரியுது. பாத்தீங்களா? அயோத்தியே மகிழ்ச்சி கடலில் திளைத்தது. நாளை ஸ்ரீராமருக்கு பட்டாபிஷேகம் என்று வசிஷ்டர் நாள் குறித்தார். ஐயா அழகா சொல்லுவாங்க, நுட்பமான இடம். அப்ப யார் தம்பி முன்னாடி குறிச்சா? ஏன் ராமனுக்கு பட்டாபிஷேகம் நடக்கல? அரகுர ஜோசியம் குறிச்சானா? அதான் நடக்கலையா? ஆனா இப்ப குறிச்சது யாரு? வசிஷ்டர். அண்ணன் சொல்லும் போது சொன்னா பாத்தீங்களா, இந்த ராமர் கோவில் கும்பாபிஷேகம் செய்யணும்னு சொல்லும் பொழுது சாமி அவர்கள் நாள் குறித்தார்கள். 15/7/2021 கும்பாபிஷேகம் சிறப்பாக நடந்தது. வசிஷ்டர் வேற சாமி வேறயா? ராமன் சத்தியம், ராமாயணம் சத்தியம். அப்படி வசிஷ்டர் நாள் குறித்தார். பிரம்மன் ஆணைப்படி மயன் மணிமுடி சூட்டக்கூடிய மிகப்பெரிய மண்டபத்தை அமைத்தான். பளிங்கு மண்டபம். அழகிய பீடத்துல ராமனும் சீதை தாயாரும் இருந்தார்கள். இருவரையும் தேவர்கள் மங்கள நீராட்ட எதிர்பார்த்த இடம். அரியணை அனுமன் தாங்க, அங்கதன் உடைவாள் பற்ற, பரதன் வெண் குடை கவிக்க, இருவரும் கவரி வீச விரைசெறி கமலத்தால் சேர் வெண்ணெய் மண் சடையன் தங்கள் மரபினோர் கொடுக்க வாங்கி வசிஷ்டனே புனைந்தான் மௌலி, வசிஷ்டனே புனைந்தான் மௌலி, வசிஷ்டனே புனைந்தான் மௌலி. அரியணை அனுமன் தாங்க, அரியணை அனுமன் தாங்க. ஏன் தெரியுமா? அரியணை அனுமன் தாங்க. என்ன காரணம்? நல்லா புடிச்சுக்கிட்டான் அரியணையை, வேற யாரும் வந்து அசைச்சிடக்கூடாது. அரியணை அனுமன் தாங்க, அங்கதன் உடைவாள் பற்ற, உடைவாள் கொடுத்தாரா இல்லையா ராமபிரான்? சரிதானே? வாலிக்கு மோட்சம் கொடுக்கும் பொழுது அங்கதன் உடைவாள் பற்ற, பரதன் வெண் குடை கவிக்க, இருவரும் கவரி வீச விரைசெறி கமலத்தால் சேர் வெண்ணெய் மண் சடையன் தங்கள். கம்ப நாட்டாழ்வார்க்கு நன்றி கடன் ரொம்ப அதிகம். என்ன காரணம்? கம்ப நாட்டாழ்வார்க்கு ஆதரவு கொடுத்தது யாரு? சடையப்ப வள்ளல்.
நல்லா யோசிச்சு பார்க்கணும். கம்பநாட்டாழ்வாருக்கு ஆதரவு கொடுத்தது யாரு? சடையப்ப வள்ளல். அதனால என்ன சொன்னார் தெரியுமா? சடையப்ப வள்ளலுடைய மரபிலோர் கொடுக்க வாங்கி வசிஷ்டனே புனைந்தான் மௌலி, வசிஷ்டனே புனைந்தான் மௌலி, வசிஷ்டனே புனைந்தான் மௌலி.
தீபா
தீபம் ஆன உடனே சரியா ஒரு நிமிஷம் கதை நிறைவு செஞ்சார்.
எல்லாம் உட்காந்து
எல்லாரும் வேணாம் எந்திரிக்கலாம். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், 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 ஸ்ரீராம்.
ஒரு நிமிஷம் கதை சொல்லியாரு. ராமனுடைய பட்டாபிஷேகம் மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. அரியணை அனுமன் தாங்க, அங்கதன் உடைவாள் பற்ற, பரதன்மன் குடைகவிக்க, இருவரும் கவரி வீச, விரைசெறி கமலத்தால் சேர் வெண்ணெய்மண் சடையன் தங்கள் மரபிலோர் கொடுக்க வாங்கி வசிஷ்டனே புனைந்தார்கள். நீங்க எல்லாம் பக்தியோடு அந்த ராமநாமத்தை கேட்டிய உங்களுக்கு எத்தனை நன்றி சொன்னாலும் பத்துமா? பத்தாது. அனைத்து பல அடியார்களின் திருவடிகளையும் தொட்டு வணங்கி இந்த ராமன் கருணை கடல், குணக்கடல், பரமாத்மா, பரம்பொருள், இந்த ராமன் நம் அனைவருக்கும் எல்லா நலங்களையும் வளங்களையும் தர வேண்டும் என்று சொல்லி எளியோரை தானத்தால் வென்றான், எதிரியை வீரத்தால் வென்றான், குருவை பணிவிடையால் வென்றான், உலகை சத்தியத்தால் வென்றான். ராமன் சத்தியம், ராமாயணம் சத்தியம். மனிதர்கள் எப்படி வாழ வேண்டும், மன்னர்கள் எப்படி ஆள வேண்டும் என்பதை நமக்கு மெய்ப்பிப்பதற்காகவே இந்த ராமபிரான் அவதாரமானான் என்று சொல்லி நல்வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே. ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே. ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே. ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.